Hi friends, welcome back to Nidhi Payanam. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி கிஃப்ட்டை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, யார் யாருக்கு gift கொடுத்தா டேக்ஸ் கிடையாது, யார் யாருக்கு கொடுத்தா கிஃப்ட்டுக்கு டேக்ஸ் உண்டு அப்படின்றது நம்ம பேசியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதை பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இப்போ அதை வாங்கிக்கக்கூடிய ஒய்ஃபுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த கிஃப்ட்டுக்கு டேக்ஸ் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பிங் அப்படின்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது இன்கம் டேக்ஸில். Clubbing of income அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த பத்து லட்ச ரூபா, அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு ஒய்ஃப் வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஏன்னா ரிலேட்டிவ் ரிலேட்டிவ்க்குள்ளே கொடுத்துக்கிட்டா டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஆனால் அந்த ஒய்ஃப் அந்த பணத்தை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எஃப்டியில் போட்டுறாங்க. அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு வருஷத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க இல்லையா, இந்த ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இன்கமாக வந்திருக்கு. யாருக்கு? ஒய்ஃபுக்கு வந்திருக்கு. இப்போ அந்த ஒரு லட்ச ரூபாயை அந்த ஒய்ஃப் வந்து எப்படி இன்கம் டேக்ஸில் காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா Clubbing of income அப்படின்ற ப்ரொவிஷன் வருது. அந்த ப்ரொவிஷன் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒய்ஃபினுடைய அக்கௌண்ட்டில் இருந்தாலும் யார் கிவ்வரோ அவங்களுடைய கணக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்ஸில் தான் காட்டணும். இந்த இடத்துல கிவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், கொடுத்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டு தான் ஒய்ஃபுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்த கிஃப்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுது. அந்த ஜென்ரேட் பண்ணுற இன்கம்மை வந்து ஹஸ்பண்டினுடைய அக்கௌண்ட்டில் தான் காட்டணும். இப்போ இந்த Clubbing of income என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபுக்கு ஒரு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்திருக்கு. இப்போ வந்து அந்த ஹஸ்பண்ட் ஒரு ஏழு லட்ச ரூபா அந்த வருஷம் ஃபுல்லாக ஒரு ஏழு லட்ச ரூபா பென்ஷன் வாங்கியிருக்காரு அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ இந்த ஃபினான்சியல் இயருக்கு வந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. ஸோ வந்து அவர் எக்ஸம்ஷனில் இருக்கார். பட்டு ஒய்ஃபினுடைய ஒய்ஃபுக்கு கொடுத்த gift வந்து ஒரு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் ஜென்ரேட் பண்ணியிருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு லட்ச ரூபாயை ஹஸ்பண்டினுடைய அக்கௌண்ட்டில் காட்டணும். ஓகேங்களா? ஹஸ்பண்டோட அக்கௌண்ட் மீன்ஸ் அவருடைய இன்கம் டேக்ஸ் ஃபைலிங்கில் காட்டணும். இப்போ ஏழு லட்ச ரூபா ப்ளஸ் Clubbing of income அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு லட்ச ரூபா. இப்போ எட்டு லட்ச ரூபா ஆயிடுது. எட்டு லட்ச ரூபா ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக எயிட்டி செவன் ஏ ரிபேட் அப்படின்றது போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து டேக்ஸ் வந்துடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Clubbing of income. இப்போ இந்த Clubbing of income வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் மேண்டேட்ரி அப்படின்ற சர்டைன் ரிலேட்டிவ்ஸ்க்கு மட்டும் மேண்டேட்ரி, அதர் மீதி இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு மேண்டேட்ரி கிடையாது. இப்போ உங்களுக்கு கிளப்பிங் இன்கம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த கிளப்பிங் இன்கம் அப்படின்றது எப்போ எந்த இடத்துல அப்ளை ஆகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் கொடுத்த gift வாங்கிக்கிறவங்களுக்கு என்னைக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகுதோ அன்னைக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். அது எனி கிஃப்டாக வேணால் இருக்கலாம். செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோர் அதில் வந்து எப்போ மேண்டேட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பௌஸ் டு ஸ்பௌஸ், அதாவது husband to wife, wife to husband, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நீங்கள் வந்து கொடுக்குற gift income generate பண்ணுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து கிளப்பிங் இன்கம் அப்படின்றது மேண்டேட்ரி ஆயிரும். அடுத்து பேரண்ட் டு மைனர் சைல்டு, பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் gift கொடுக்குறீங்க, அந்த gift இன்கம் ஜென்ரேட் பண்ணுது அப்படின்னா அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மேண்டேட்ரி ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா daughter in law son in law, அதாவது மருமகன் மருமகள், இவங்களுக்கு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பிங் இன்கம் அப்படின்றது மேண்டேட்ரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நம்ம மேலே பார்த்தோம் இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்துருச்சுன்னா நீங்கள் கம்பல்சரி காட்டி ஃபைல் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் மேண்டேட்ரி கிடையாது, அவசியம் இல்லை அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பசங்களுக்கு கொடுக்கறது, ஓகேங்களா, மகனாக இருக்கலாம் மகளாக இருக்கலாம், மேஜர் சில்ட்ரன் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கிளப்பிங் தேவையில்ல. இப்போ அது என்னவா ட்ரீட் ஆகும் இன்கம் டேக்ஸில், இது என்னவா ட்ரீட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரேட் பண்ணுற இன்கம் அப்படிங்கிறது அவங்களுடைய இன்கம். என்னவா ட்ரீட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுடைய இன்கம், மகனுடைய மகளுடைய இன்கம். அடுத்து வந்து மகன் அம்மா அப்பாவுக்கு கொடுக்கறது, மகள் அம்மா அப்பாவுக்கு கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுத்தா அந்த இடத்துல கிளப்பிங் தேவையில்ல. அதே மாதிரி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி கொடுத்துக்கிறவங்களுக்கு தேவையில்ல. பேர பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்குமே மேண்டேட்ரி கிடையாது. அது போக அதர் ரிலேட்டிவ்ஸ், அந்த அதர் ரிலேட்டிவ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா spouse, spouse, minor child, daughter in law, son in law, இவங்களை தவிர வரக்கூடிய மீதி எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்குமே தே வந்து பார்த்தீங்கன்னா மேண்டேட்ரி கிடையாது. இப்போ உங்கள் மனசில் அடுத்த கொஸ்டின் வரும், இப்போ இதிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? நான் வந்து gift கொடுத்துட்டேன், இப்போ வந்து நான் வந்து ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ பணத்தை கொடுத்துட்டேன், இதிலேருந்து நான் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் அதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமௌண்ட்டு கொடுக்குறீங்க இல்லையா, கொடுக்கும்போது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் அப்படின்றது நீங்கள் கொடுக்கலாம். இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனாக நீங்கள் உங்கள் ஸ்பௌஸுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது கிஃப்டாக கன்சிடர் ஆகாது, அது வந்து லோனாக தான் கன்சிடர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுக்கும்போது என்ன தேதியில் கொடுக்குறீங்களோ அன்னைத்து தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கணும். யார் யாருக்கு பணம் கொடுக்குறீங்க, எத்தனை வருஷத்துக்கு கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கும்போது நான் வந்து இன்ட்ரெஸ்ட் எதுவும் நான் வாங்கிக்கல அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ அக்ரிமெண்ட் ஒன்று போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஸ்பௌஸுக்கு அமௌண்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகுன்னா அவர் உங்ககிட்ட கடன் வாங்கின மாதிரி ஆயிரும். ஸோ இந்த இடத்துல gift அப்படின்ற கான்செப்ட் வராது. ஸோ அவர் பேங்க்கில் போடுறாரு, அதுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஓன் இன்கமாக அவருடைய ஐடிஆரில் ஃபைல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கம்பல்சரி நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்டு போடாமல், இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் அக்ரிமெண்ட்டு போடாமல் நீங்கள் வந்து கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு ஸ்க்ரூட்டனியில், இன்கம் டேக்ஸ் ஸ்க்ரூட்டனியில் மாட்டுச்சு அப்படின்னா நீங்கள் போய் சொல்ல முடியாது. அது உங்கள் இன்கம் டேக்ஸில் எப்படி கன்சிடர் பண்ணுவாங்கன்னா, உங்கள் கையில் எதுவுமே ப்ரூஃப் இல்லை, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனுக்கு ப்ரூஃப் இல்லை அப்படின்னா கிஃப்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. கிஃப்டாக கன்சிடர் பண்ணி அதுக்கு உண்டான டேக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். Tata, bye bye.